தக்காளி லேசா அழுகியிருந்தாலும் பாதியா நறுக்கி பயன்படுத்துறீங்களா? கொஞ்சம் கூட தாமதிக்காமல் தூக்கி எறிஞ்சிருங்க. ஃப்ரிட்ஜ் என்பது நம் வீட்டில் இன்று காணப்படும் தவிர்க்க முடியாத ஒரு கருவி. நம்மில் பெரும்பாலானவர்கள் தினமும் வாங்கும் காய்கறி, பழங்களை ஒரு வாரம் வரை வைத்து பாதுகாக்கும் நோக்கத்தில் ஃப்ரிட்ஜ் வைத்திருப்போம். ஆனால் சில சமயங்களில் அந்த பழங்கள், காய்கறிகள் புளிப்படைந்தோ, மெத்தையாகியோ, வாசனை கொண்டோ பழுதடையும். அதில் பாதிப்படைந்த பகுதியை வெட்டிவிட்டு மீதியை சமைத்து சாப்பிடுவது வழக்கமான நடைமுறையாகும். பூசணம் என்பது அப்பொழுது தோன்றும் இயற்கையான அழுகல் நிலை. அந்த நேரத்தில் பாக்டீரியா, பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்கள் உணவுப் பொருளின் மேற்பரப்பில் வளரும். இவை ஒரு பகுதியிலே நிலைநிறுத்திக் கொள்ளாமல் காற்று அல்லது ஈரப்பதத்தின் மூலம் மீதமுள்ள பகுதியிலும் விரைவில் பரவும். இதனால் வெட்டிய பாகம் மட்டுமே அழுகியது என நம்பினாலும் மற்ற பகுதிகளும் அந்த நச்சு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்க வாய்ப்புள்ளது. அழுகிய உணவில் பாடுலின் போன்ற நச்சு பொருட்கள் உருவாகின்றன. இது பொதுவாக ஆப்பிள் மற்றும் சில பழங்களில் காணப்படும். உடலை பெரிதும் பாதிக்கக்கூடிய நச்சு. இது குடல் நச்சு, வாந்தி, இரைப்பை அழற்சி, தோல் தொய்வு போன்ற சிக்கல்களை உருவாக்கும். இவை வெப்பத்தில் அழியும் என்று எண்ணிக்கொள்ளக்கூடாது. சமைப்பதன் மூலம் சில பாக்டீரியாக்கள் அழியலாம். ஆனால் நச்சு பொருட்கள் எல்லாம் வெப்பத்தில் கரைந்துவிடும் என்ற கணிப்பு தவறானது. சில நச்சுக்கள் வெப்பத்தை தாங்கி சமைத்து முடித்த பிறகும் அவை உள்ளே இருக்கவே செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள், குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள், நீண்ட நாளாக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனால் மிகவும் பாதிக்கப்படலாம். அதனால் ஒரு பக்கத்தை வெட்டிவிட்டு மீதியை சாப்பிடுவது என்பது ஆரோக்கியம் பார்வையில் பெரிய அபாயத்தை உருவாக்கும். அழுக்கடைந்ததை வெட்டி மீதியை உபயோகிக்க வேண்டாம். தைரியமாக அந்த பழத்தை அல்லது காய்கறியை முழுமையாக தூக்கி எறியுங்கள். அதன் மூலம் உங்கள் உடலை பாதுகாப்பீர்கள். பழங்கள் மற்றும் காய்கறிகளை 2 அல்லது 3 நாட்களுக்குள் பயன்படுத்திவிடுங்கள். காற்றோட்டம் உள்ள ஒரு பையில் அல்லது துளையிடப்பட்ட பக்கெட்களில் வையுங்கள். மூடப்பட்ட டப்பாக்களில் வைக்கும் பொழுது வாயு செல்லும் வழி இருக்க வேண்டும். பழுப்பு நிறம், மென்மை, வாசனை போன்றவை தென்பட்ட உடனேயே அகற்றி விடுங்கள். சில நேரங்களில் சில ரூபாய் மதிப்புடையதுதான், வெட்டி சமைத்து விடலாம் என்ற எண்ணம் உங்கள் உடலுக்கு ரூபாய்களில் கணக்கிட முடியாத பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சிறிது சேமிக்க நினைத்து ஒரு சிகிச்சைக்காக ஆயிரங்களை செலவிட வேண்டிய நிலை ஏற்படக்கூடும். பூசணம் என்பது பாக்டீரியா மற்றும் புஞ்சை வளர்ச்சியின் ஆரம்ப கட்டமாகவே பார்க்கப்பட வேண்டும். அதிலிருந்து வரும் நச்சுப் பொருட்கள் நம் உடலுக்கே தீங்கானதாக இருக்கும். வெட்டி சமைத்து சாப்பிடுவது ஒரு தீர்வல்ல, முழுமையாக நீக்கி எறிவதே பாதுகாப்பானது என்று உணவு பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.